தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்களால் வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை வணங்கி, இன்றைய தினம் உத்தன்லாகல் கிராமத்தின் உறவின் முறை இளைஞர் பாசறை நடத்தும் 7ஆம் ஆண்டு துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற எனது உயிரினும் மேலான இந்த அரங்கத்திலேயே சிறப்பாக வந்து கலந்து கொண்டிருக்கின்ற எனது உறவின் முறை அத்தனை உறவின் முறை அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கத்தை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எனக்கு முன்னால் வரவேற்புரை நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தம்பி, இந்த உத்தன்லாகல் கிராமத்து உறவின் முறையுடைய சங்கத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் எம் சுரேஷ்குமார் அவர்களே, மற்றும் தலைமை உரை ஆற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றி நல்ல ஒரு பெரும் மாமனிதனாக பேரெடுத்து சென்ற எனது உத்தன்லாகல் கிராமத்தினுடைய ஒரு போர்வால் அருமை அண்ணன் ராமசாமி அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது உத்தன்லாகல் கிராமத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் நானா மூர்த்தி அண்ணன் அவர்களே, மூனா செல்வராஜன் அவர்களே, பேனா ஜீவா ஆசிரியர் அவர்களே, எனது பாசமிகு சகோதரர், எனக்கு முன்னால் பேசிய சகோதரர், நாமெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று ரத்தின சுருக்கமாக கருத்துக்களை பரிமாறிய டாக்டர் ஐஆர் ஜெயகார்த்திகேயன் அவர்களே, மற்றும் பி கண்ணன் அவர்களே, ஆர் முத்து அவர்களே, சரவணன் அவர்களே, சேதுராமன் அவர்களே, பாலச்சந்திரன் அவர்களே, எம்பி சூரிய மணிகண்ட பிரபு அவர்களே, தாமரை பரணி அவர்களே, மூனா நகராஜன் அவர்களே, எனக்கு முன்னால் சங்கத்தினுடைய ஆண்டறிக்கையை வாசித்த அருமை தம்பி வழக்கறிஞர் ஐஆர் சதீஷ்குமார் அவர்களே, நாகராஜன் அவர்களே, இந்த விழாவிற்கு சிறப்புரையாக வருகின்றிருக்கின்ற நத்தம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் டிவி போர்த்தி அவர்களே, இந்த உத்தன்லாகல் கிராமத்தினுடைய சங்கத்தை 7 வருடங்களுக்கு முன்னால் அமைத்த பேரே பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே ஒரு நல்ல மனிதர், யாரும் தப்பாக நினச்சிக்கிறாரு, சிறப்பானவர். இந்த சங்கத்தை எப்படிலாம் நல்ல முறையில் கொண்டு போகணும்னு சொல்லி பல்வேறு ஆசனைகளை வழங்கி இந்த பகுதி மக்களை நல்லபடியாக ஒன்று சேர்ந்து கட்டி காத்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் வெற்றிவேல் அவர்களே, மற்றும் இங்கே சிறப்பாக வருகின்றிருக்கின்ற அறப்போதுடைய ஊராட்சி மன்றத்துடைய நிரந்தர தலைவர் பெரியவர் ஐயா குமரகுரு அவர்களே, RS மடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அருமை சகோதரி அண்ணன் பாலதேவி விஜயகுமார் அவர்களே, எனக்கு முன்னால் இந்த சக்கரக்கோட்டை ஊராட்சி மன்றத்தில் இருந்து வருகின்று சென்றிருக்கின்ற யாழினி புஷ்பவெளி அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற நம்ம உத்தன்லாகல் உறவு முறையை சார்ந்த 10 கிராம தலைவர்களே, அனைவருக்கும் எனது மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்து என்னையும் உங்களுடைய உறவினராக சேர்த்து என்னையும் வருக வருக என்று வரவேற்ற அந்த இளங் சிங்கங்களே, உங்களுக்கு என்றைக்கும் நான் உறுதுணையாக இருப்பேன் என்று நான் மனதார உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். இன்னும் இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப முடிஞ்சு இன்னும் பரிசீலிப்புலாம் எல்லாம் இருக்கிறதுனால என்னுடைய பேச்சை குறைக்கலாம் என்று விரும்புகிறேன். குறிப்பாக என்ன சொல்லிருந்தாக்க, இன்னைக்கு உத்தன்லாகல் என்ற 2 கிராமங்கள் வந்து இந்த நம்ம ராமநாதபுரத்தில் தலைமையிடத்திலிருந்து 30 கிலோமீட்டருக்கு முன்னால் அந்த கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்திலிருந்து இந்த ராமநாதபுரம் நகருக்கு வந்து குறிப்பாக MSK நகர், பசும்பொன் நகர், தேவர் நகர், பட்டணங்காத்தான் ஊராட்சி பகுதி, சக்கரக்கோட்டை ஊராட்சி பகுதியில் சுமார் நீங்கள் 500 குடும்பத்திற்கு மேலாக வசித்து வருகிறீர்கள். அது எனக்கு நன்றாக தெரிஞ்ச உண்மையான விஷயம். இதில் என்ன சிறப்பு என்றால், எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னாக்க, நானும் இந்த ராமநாதபுரத்தில் ஒரு 30 வருஷமாக வசித்துக் கொண்டிருக்கின்றேன். இதில் 20 வருஷமாக பொதுநல சேவையில் தீவிரமாக இருக்கேன். பட்டணங்காத்தானுடைய ஊராட்சி மன்ற தலைவராக 10 ஆண்டுகளாக பணியாற்றி இருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணாவோட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் இருக்கேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னாக்க, நம்ம உத்தன்லாகல் கிராமம் வந்து எந்த உழைப்பால உயர்ந்த உத்தமர்கள் என்பதை இந்த மேடையில் ஆணித்தரமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எத்தனையோ ஊர்லேருந்து வர்றாங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, எத்தனையோ ஊர்லேருந்து வந்தவங்க எந்தெந்த ஜாதியில் உள்ளவங்களாம் என்ன செய்றாங்கன்னா நிறையா தவறான செயல்கள்லாம் ஈடுபடுறாங்க. ஆனால் உத்தன்லாகல் கிராமத்தில் பிறந்து வளர்ந்த அந்த புண்ணியஸ்தர்கள், இந்த மண்ணில் வாழ்றவங்க எல்லாரும் உழைப்பாளிகள். யாரும் மிட்டான் மிராஸ் கிடையாது. சாதாரண மனிதனாக இருந்து உழைந்து இன்னைக்கு நல்ல நல்ல நிலைமையில இந்த ஓவிஎஸ் திருமண மகாலில் நம்மளாம் நின்று நம்ம ஒரு கலந்துரையாடல் குடும்ப நிகழ்ச்சியாக கலந்துக்கிறோம்னா நம்மளுடைய வீட்டில் நம்ம உட்கார்ந்துருக்கோம். மற்ற மனிதர்கள்மார்களோ பொய்யோ புறாடோ பித்தலாட்டம் சேர்ந்து பிறருடைய பணங்களை மோசடிச்சு பிறருடைய கொலை கொள்ளை கொலை முயற்சியெல்லாம் செஞ்சோம்னா இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நம்ம வரவே முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களுக்கு தான் எல்லாரும் இங்கே அமர்ந்திருக்கிறாங்க. இன்னொன்று, உங்களுடைய உத்தலாகலுக்கு எனக்கு ஒரு நெருங்கிய உறவு இருக்கு. நானும் உங்க சொந்தக்காரன் தான், என்னை அடுத்தால நினைச்சிடாதீங்க. ஏன்னா உத்தலாகலுக்கு ஆதங்குத்தங்குடிக்கு 600 மீட்டர் வித்தியாசம் தெரியுமா? இங்க இருக்கிற மகளிர்களுக்கெல்லாம் தெரியாது. ஏதோ ஒன்று சொல்றாரு ஒரு மனுஷன் சொல்லிப்பிய. உத்தன்லாகல் கிராமத்துக்கு ஆதங்குத்தங்குடிக்கு 600 கிலோமீட்டர் தான். ஆதங்குத்தங்குடி தான் என்னுடைய சொந்த ஊர், சொந்த மண், பிறந்த மண். அந்த ஊர்ல இருந்து நானும் உங்களை மாதிரி ஒரு பொழைக்க வந்த ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த ஒரு விவசாயி மகன் தான் நான். இந்த மருதுபாண்டியன். நானும் வந்து கஷ்டப்பட்டு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த பகுதியில் ஏழை பணக்காரங்களை அப்பாற்பட்டு பழகி நானும் ஒரு பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூம் ஒரு பெரிய அளவில் நடத்திட்டு தொழில் பண்ணிட்டு நம்மளும் எந்த இல்லீகலான தொழில்களுக்கெல்லாம் என்றைக்கும் போக மாட்டோம், எப்பவும் பண்ணதும் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு உண்மை உழைப்பு தான் எனக்கு பிடிக்கும். உழைக்கிறவனுக்கு கை தூக்கி விடுவேன், ஏமாத்துறவனை வந்து அவனை ஏற்று கூட பார்க்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு குணம் நம்மளுக்கு இருக்கு. ஏன் சொல்றேன்னா, எனக்கு ஆதங்கொத்தங்குடிக்கும் உத்தலாகளுக்கும் அந்த காலத்துலேருந்தே உறவு முறை இருக்கு. அம்பிட்டு மாட்டு வண்டியில போய் ஒரு பழக்கமான ஊர் இருக்கு. நம்மளுக்கெல்லாம் தலைமை இடம் அவனுக்குள்ள தேரீர் வேலின்னு சொல்ற ஒரு ஊர் தான். தலைமை இடத்துல எல்லாரும் ஒன்றா சந்திக்கிற ஊர். எனக்கு என்னோட படித்த நண்பர் நல்ல குருலாம் காவல்துறையில் இருக்காரு. ஏன்னா நல்ல குருடைய நான் கிளாஸ்மேட்டு, அந்த அதில் படித்தவர். அது மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்க எனக்கு இங்கே நம்ம சகோதரர் வெற்றி எனக்கு உறுதுணையாக இருக்கார். நம்ம GM Murugan உறுதுணையாக இருக்கார். எனக்கு மறந்த மாவீரன் எங்கள் அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன், சொக்கலிங்கம் தேவருடைய மகன் ராஜேந்திரன் இருக்காரு. என் கூட பிறக்காத அண்ணன். உண்மையிலேயே நினைச்சா கண்ணீர் வரும். அவர் நல்ல மனிதர். காலம் அவர் அழைத்து சென்றதை நினைச்சு பார்த்தா ரொம்ப உண்மையிலேயே சிறப்பாக இருக்கு. அதில் இன்னொரு மனசை என்ன தேர்த்திருக்குன்னா, அவருடைய பையன் இங்கே நிற்கிறான், தம்பி பொறியாளர், அருமையான தம்பி, சிறப்பான ஒரு மகனை அவன் பெற்றெடுத்துட்டு போயிருக்காரு. அந்த குடும்பம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கு. அப்படிப்பட்ட அதே மாதிரி எண்ணும் பகலுமாக காலையில் விழித்ததிலிருந்து இரவு முடிய வரைக்கும் உங்களுடைய செல்ல பிள்ளையாக நம்மளுடைய எல்லாருக்கும், அதாவது தன்னலம் சுயநலம் பார்க்காம தன்னலம் பார்க்காம பிறருடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஊண்டுகோலா ஒரு உந்துகோலா இருக்கின்ற நம்முடைய கார்த்திக் இருக்கார், என் கூடவே இருக்காப்புல. இப்படிப்பட்ட சொந்தங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு எதுக்கு இதை விட எனக்கு ஒரு ஆலோசகராக நம்ம அப்பா ராமசாமி அப்பா இருக்காரு. எங்க பட்டணங்காத்தான் பஞ்சாயத்தில் இருக்காரு. அரப்பூர் அப்பா வந்திருக்காரு. அவர் எங்க பெரியப்பா எங்க தாத்தா எல்லாம் அந்த காலத்திலேயே எல்லாம் ஒரு நல்ல ஒரு முறை சொல்லி பழகுற ஆளுங்க. அப்படி மாதிரி அதே மாதிரி அண்ணன் நாகேஸ்வரனுக்கான ஒரு தம்பி இருக்காரு. ஏன்னா அப்படி பார்த்தா நீங்க 500 குடும்பத்தில் எனக்கு 300 குடும்பம் உண்மையிலே ரத்தம் சொந்தமா இருக்கிய. அதனால அப்படிப்பட்ட உறவுகள்லாம் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய சந்தோஷம். இந்த உறவுகள் மீண்டும் மீண்டும் நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ கடவுள் அந்த மேலக்கடாரத்தில் இருக்கிற இருளப்பசாமியுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு என்னைக்கும் கிடைக்கும். அந்த இருளப்பசாமியுடைய ஆசீர்வாதத்தில் நம்மெல்லாம் நல்லா சீரும் சிறப்புமாக நம்ம என்னென்ன கிடைக்கிறோமோ 16 செல்வங்களும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதுபோக தம்பி வக்கீல் சதீஷ் நிறையா தீர்மானங்களை வாய்ச்சாரு. உண்மையிலே சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு கிராமத்திலேருந்து வந்து ஒரு நகரத்தில் நம்ம செட்டில் ஆகி இப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பை வைத்து சிறப்பாக செயல்படுறதுக்கு இந்த மாதிரி தீர்மானங்கள் நிறைவேற்றி அதுக்கு என்னென்ன ஒத்துழைப்புகள் வேணுமோ உங்களோடு என்னையும் சேர்த்து கொண்டு சீரும் சிறப்புமாக செய்வதற்கு என்றென்றைக்கும் நம்மளை படைத்த கடவுள் நம்மளுக்கு உறுதுணையாக இருப்பார் இருப்பார் என்று வேண்டி விரும்பிக் கொண்டு, இதை விட மிகவும் சிறப்பாக தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களால் வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நம்மளோட இருக்கிறார் என்று நீங்கள் எடுத்து சென்ற அத்தனை காரியங்களும் மிகப்பெரிய வெற்றியை தேடிச் செல்லும் என்பதை கூறிக்கொண்டு, என்னையும் ஒரு சாதாரண தொண்டனை அழைத்து பேச வாய்ப்பு கொடுத்த அத்தனை உறவு பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். என்றைக்கும் நன்றி உள்ளவனாக உங்களுக்கு இருப்பேன் இருப்பேன் என்றதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை உறவு பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு.